வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி. இவ்விழாவிற்கு வருகை தந்து பெருமை சேர்க்கும் அனைவருக்கும், குறிப்பாக மேடையில் அமர்ந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவர்களுக்கும் எனது நன்றிகளை, மகிழ்ச்சிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பு விருந்தினராக வரும் கோவை ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் தலைவர் திரு கிருஷ்ணன் அவர்களுக்கும், விருதுநகர் அம்பாள் குழும தலைவர் திரு ஆர் முத்துமணி அவர்கள், திருவாரூர் ஆன்மீகம் ஆனந்தம் அமைப்பின் தலைவர் திரு ஜே கனகராஜ் அவர்களையும், நமது நம்பிக்கை மாத இதழ் ஆசிரியர் மரபின் மைந்தன் கலைமாமணி திரு மா முத்தையா அவர்களையும், மற்றும் கோவை விஜயா பதிப்பகம் நிறுவனர் திரு வேலாயுதம் ஐயா அவர்களையும் இவ்விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு சேர்த்தமைக்கு நன்றி கூறி மகிழ்கின்றேன். அழகான அழைப்பிதழ் அச்சிட்டு கோவில் முன்புறமும் பின்புறமும் வைத்து பதாகையையும் வடிவமைத்து செய்து கொடுத்து எங்களுக்கு தொடர்ந்து இணைகின்ற ஈசன் பிரிண்டர்ஸ் உரிமையாளர் திரு ஈசன் ஆனந்தன் அவர்களை மனமாற வரவேற்பதில் மகிழ்கின்றேன். என்னை பற்றி கொஞ்சம் சின்னதாக சொல்லிக்கிறேன். என்னோட பூர்வீக ஊர், அதாவது என்னோட கொள்ளு தாத்தா ஊர் எட்டயபுரம். எங்கள் தாத்தாவும் பிறந்ததெல்லாம் எட்டயபுரம் தான். அவங்களுக்கு இன்னும் ஒரு வீடு இருக்குது. பாரதியார் இருந்த அதே தெருவில் தான் அவங்களுக்கு ஒரு ஓட்டு வீடு இருக்குது இன்னும். போன வாரம் எங்களோட குலதெய்வ கோயில் எட்டயபுரத்தில் இருக்குது. அதுக்கு போயிருந்தோம் நானும் எங்கள் அப்பா அம்மா. எங்கள் அப்பாவுக்கு 85 வயசு, அம்மாவுக்கு 78 வயசு. போயிட்டு மணிமண்டபம் போயிட்டு எங்கள் தாத்தா வீட்டையும் பார்த்துட்டு வந்தோம். இது எதுக்கு சொல்கிறேன்னா, நாங்கள் திருச்சி, நான் பிறந்தது திருச்சி. எங்கள் அப்பா 8 வயசாகும்போது எட்டயபுரத்துலேருந்து திருச்சிக்கு வந்துட்டாங்க. பிஹெச்எல்ல ரிட்டையர் ஆகிட்டாங்க. அது என்னமோ தமிழ் ஈர்ப்பு அந்த எட்டயபுரத்து மண் எனக்கு கொடுத்தது என்று நினைக்கிறேன். பள்ளிக்கூடத்தில் படித்த போதும் சரி, பின்பு கல்லூரி சென்னை கீழ்பாக் மெடிக்கல் காலேஜ் படித்த போதும் சரி, பின்னர் செங்கல்பட்டு மெடிக்கல் காலேஜ் படித்த போதும் சரி, தமிழில் கொஞ்சம் ஈர்ப்பு ஜாஸ்தினால பொதுச் செயலராகவும் அந்த காலகட்டத்தில் தமிழ் மூச்சு மொழியாக இருந்தது. பட் அதுக்கப்புறம் வெளிநாட்டுக்கு சென்று விட்டேன். இங்கிலாந்து நாட்டில் போன பிறகும் தமிழுக்காக நாம் ஏதாவது செய்ய வேண்டும், நம்மளால் முடிந்ததை செய்ய வேண்டும் என்று நினைத்துக்கொண்டு அங்கு இருக்கும் ஒரு தமிழ் சங்கத்தில் உறுப்பினராக சேர்ந்தேன். அந்த சங்கம் வடதமிழ் சங்கம் என்று அழைக்கப்பட்டது. இந்த சங்கம் என்பது ஒரு 35-40 காலமாக நடந்து கொண்டு வருகிறது.
இதை முதல் முதலில் ஆரம்பித்தவர்கள் வந்து இலங்கையிலிருந்து வந்த தமிழர்கள். இலங்கையிலிருந்து வந்த தமிழர்கள் தமிழை செம்மையாக கொண்டாடி கொண்டிருந்தனர் அந்த காலத்தில். பின்பு தமிழ், தமிழ் மரபு, தமிழ் கலாச்சாரம், முத்தமிழ்கள், இயலிசை நாடகம், இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு போட்டி, அப்புறம் பெரியவர்களுக்கும் போட்டிகள் எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. வருடத்துக்கு 2 போட்டிகள் நடந்து கொண்டிருக்கும். இது வந்து தமிழில் வந்து இங்கிலாந்து நாட்டில் சிறப்பாக நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் நான் அதன் துணைத் தலைவராக 2018 பதவியேற்று பின்பு 16 தலைவராக இருந்தேன். அந்த காலகட்டத்தில் இலங்கை தமிழர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய போகிறார். நம் நாட்டு தமிழ் மக்கள், தமிழ்நாட்டிலிருந்து வந்தவர்கள் நிறைய அதில் வந்து சேர்ந்தாங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்க செஞ்சு கொண்டிருந்த இலக்கிய தமிழ் குறைந்து கொண்டு வந்தது. நாங்கள் எடுத்துக்கொண்டு நடத்துறதுல வந்து இலக்கியத்தை நல்லா கொண்டு வரணும், பசங்களுக்கு வந்து வழிபாட்டு, தமிழ் வழிபாட்டுகள் நல்லா வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நாமளும் ஏதாவது ஒன்று நம்ம ஊரில் செய்யணும், செய்து தமிழ் இலக்கியங்களை நன்றாக சிறிய சமுதாயத்திற்கு கொண்டு வந்து சேர வேண்டும் என்பதற்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று 3-4 வருட காலமாக யோசித்து இதை ஒரு பெரும் முயற்சியாக எடுத்துக்கொண்டு பேசி திரு பாரதீஸ்வரர் மகேஸ்வரி சத்குரு என்னோட சித்தி, என்னமோ நான் இப்போ எட்டயபுரம் பாரதியார் ஊர்லேருந்து வந்ததா என்னது அதனால் தெரியலை, அது ஒரு ஈர்ப்பை வந்து கொண்டு போகணும் அப்படின்னு இருந்ததுனால இந்த தமிழ் மதுரம் என்ற ஒரு இயக்கம் 3-4 வருட காலத்திற்கு பிறகு இன்று துவங்கப்பட்டிருக்கிறது. இதை ஒரு பெருமிதமாக நான் நினைக்கிறேன். தமிழ் மதுரம் இலக்கிய அமைப்பின் கட்டமைப்பையும் பண்களையும் பகிர்வதில் நான் மகிழ்கிறேன். வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி. மிழுக்களஞ்சியமாக இருக்கின்ற தமிழ் இலக்கியங்களை சமுதாயத்துக்கு பரவலாக கொண்டு சேர்த்தலே மிக முக்கியமான இலக்காகும். இந்த இலக்குகள் 2 இலக்குகளாக நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த ஆன்மீக வழிபாட்டு காட்டுகின்ற பக்தி இலக்கியங்கள் மற்றும் நீதியை போற்றுகின்ற இலக்கியங்கள். நீதியை போற்றுகின்ற இலக்கியங்கள் என்ன என்று இந்த இலக்கியங்களை எடுக்கும்போது ஔவையாரின் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை, 18 மேற்கணக்கில் கலித்தொகை, 18 கீழ்கணக்கில் நாலடியார், இனியவை 40, திருக்கிடும் ஆசாரக்கோவை, குமரகுருபரரின் நீதி நெறி விளக்கம், இதெல்லாம் வந்து நீதியை போற்றுகின்ற இலக்கியங்கள். இதை கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆன்மீக வழிகாட்டுகின்ற பக்தி இலக்கியங்களில் காரைக்கால் அம்மையாரின் மூத்த திருப்பதிகம், அற்புத திருவந்தாதி, பெரியாழ்வார், ஆண்டாள் பிராட்டியின் பாசுரங்கள், அருணகிரிநாதரின் திருப்புகழ், மேலும் கம்பராமாயணம், மகாகவி பாரதியின் அதிகம் பேசப்படாத கவிதைகள். இந்த இலக்கியங்களை மக்களிடம் கொண்டு சமுதாயத்திற்கு பரவலாக கொண்டு சேர்க்க என்பதே இதன் இலக்கியம். சரி, இது அடுத்தது வந்து இதை எப்படி கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லி நம்ம யோசனை பண்ணோம். அதற்கான பதிலாக மேற்குறிப்பிட்ட இலக்கியங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மனதில் எளிய பாடல்களுக்கு மனப்பாட போட்டி 5 வயதிலிருந்து 13 வயது வரை மாணவ மாணவியருக்கு தனித்தனி வயது படியாக நடைபெறும். அதாவது 5 வயது குழந்தைகள், 6 வயது குழந்தைகள், 7 வயது குழந்தைகள், இந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொருக்கும் மனப்பாட போட்டி நடக்கும். அப்புறம் 5 வயதிலிருந்து 8 வயது மாணவ மாணவியருக்கு பெற்றோர்களில் ஒருவர் இணைய மனப்பாடமும் விளக்கமும் கூடிய போட்டி நடைபெறும். 14 வயதிலிருந்து 20 வயதிற்கான போட்டியையும் நடைபெறும். இதுதான் இதோட இதை எப்படி கொண்டு போகிறதுன்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். இலக்கியங்களையும் இலக்கியங்கள் கூறும் பண்பாட்டையும் சமுதாயத்தில் நகர்வுக்காக படியாக அடிப்படையாக உச்சரிப்பு பயிற்சி மேடை, பேச்சு பயிற்சி பட்டறை நடத்தப்படும். இது எத்தனை தடவை நடத்துறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வருடத்தில் 3 நிகழ்வுகள் என்று திட்டமிடல் படி 2 போட்டிகளுக்கான மேடை, 1 பொது நிகழ்வு, ஆக மொத்தம் 3 நிகழ்ச்சிகள் நடைபெறும் ஒவ்வொரு வருடமும். நிறைவாக கடினமான காப்பியமாக கருதப்படுகின்ற சிலப்பதிகாரத்தில் வினாடி வினா போட்டிகள் நடத்த நினைத்து கொண்டிருக்கின்றோம். இத்தமிழ் மதுரத்தின் முதல் போட்டி நவம்பர் மாதத்தின் 2வது வாரத்தில் நடைபெறும் என்பதை அறிவிப்பதில் மகிழ்கின்றேன். ஔவையார் வாழ்த்துதலும் பாரதியார் போற்றுதலும் என்ற தலைப்பில் இந்த நவம்பர் மாதம் 2ஆம் வாரத்தில் நடைபெற முயற்சிக்கின்றோம். அடுத்தபடியாக தமிழ் மதுரம் சிறப்பாக நடைபெற இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவர்களின் வழிகாட்டுதலும் ஆலோசனைகளும், குறிப்பாக கிருஷ்ணன் சார் அவர்கள் கோவை மாநகரத்தில் நிறைய செஞ்சிட்ருக்கிறாங்க. அது அவருடைய வழிகாட்டு நமக்கு மிகவும் தேவைப்படும். முத்தையா அவர்களின் ஆலோசனைகளையும் இதை கோவை மாநகரத்தில் மட்டும் இல்லாமல் பிற மாநில மாநகரத்தில் கொண்டு போக வேண்டும் என்பதை நினைத்து திருவாரூரில் திரு கனகராஜன் அவர்கள் ஐயா உதவியும் நாடுகிறோம். விருதுநகரில் திரு ஆர் முத்துமணி ஐயா அவர்களின் உதவியையும் நாடுகின்றோம். இந்த அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் குழுவில் சித்ரா சுப்பிரமணியம், முனைவர் செல்வி, முனைவர் சுமதி, முனைவர் அனுராதா, ஆசிரியை நித்யா ஆகியவர்களும், தகவல் தொழில்நுட்ப பணியில் திருமதி இந்திரா, முன்னாள் துணை ஆட்சியர், முனைவர் பிரகாஷ், நிர்வாக குழு பெரியவர் பாலதண்டாயுதபாணி ஐயா, கவிஞர் சக்தி ஜோதி, திருமதி சித்ரா வேலுசாமி, பொருளாளராக நான் வேலுபாண்டியன் மற்றும் பொதுச் செயலாளர் வேறு யாரும் இல்லை, நம்ம பாரதீஸ்வரர் மகேஸ்வரி சர்க்குரு அவர்கள். இதை எடுத்துக்கொண்டு செல்வதற்கு பிரார்த்திக்கிறோம். இந்த விழாவில் பேச வாய்ப்பு கொடுத்தமைக்கும் எல்லாரையும் பங்கு கொண்டதற்கும் நன்றினை கூறி விடைபெறுகிறேன்.
அறிமுகவுரை.